சார் வணக்கம் சார். சார் சைட் பாருங்கள், இது மொத்தம் பார்த்தீங்கன்னா 10 ஏக்கரு, 3 கிணறு. அதில் 2 கிணறு பார்த்தீங்கன்னா ஓன் சர்வீஸு, ஒரு கிணறு மட்டும் பார்த்தீங்கன்னா பங்குல வரும். ஃபுல்லாக பயிர் வச்சுருக்கு இல்லைங்களா, இது எல்லாமே நம்ம சர்வீஸ் சார். பயிர் வச்சது எல்லாமே நம்மளுக்கு ஃபீல்டில் வருது. இது இருக்கு பாருங்கள், இது ஒரு கிணறுங்க, ஒன்றாச்சா. அது பக்கத்தில் பாருங்கள், ஜூம் பண்ணுற பாருங்கள், கிணறு எடுத்து கல் கொட்டியிருக்கு இல்லைங்களா, அதுவும் அந்த கல் கொட்டியிருக்க கிணறு மட்டும் பங்குல வரும். மீதி 2 சர்வீஸ் வந்து நம்மளுக்கு ஓன் சர்வீஸு, ஓன் கிணறு. ஓகேங்களா. இந்த இடத்துல அப்படியே 5 ஏக்கர் வரும். இதுலேருந்து இந்த பயிர் வச்சுருக்கு பாருங்கள், இதிலேருந்து அப்படியே ஃபுல்லாக சார், ஃபுல்லாக நிற்கிறாரு பாருங்கள், அந்த சைடில் வரைக்கும் நம்மளுக்கு மண் ரோடு ஃப்ரண்டேஜ் கிட்டத்தட்ட 700 அடி வருங்க. நமக்கும் செஞ்சிட்டு விழுப்புரம் ஸ்டேட் பைபாஸுக்கும் ஜஸ்ட் ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் ஆர் 6 கிலோமீட்டர்ஸுங்க. ஓகேங்களா. கட் பண்ணி உள்ளே வந்தோன்னா தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 300 மீட்டரில் நம்மளுக்கு 300 மீட்டரில் இந்த சைட் வருங்க. தார் ரோடு கட் ரோட்லேருந்து 300 மீட்டர் வந்தோன்னா நம்மளுக்கு இந்த சைட் வரும். இந்த பயிர் வச்சுருப்பாருங்க, அது அப்படியே அது பக்கத்தில் பாருங்கள் கரம்பாக இருக்குது இல்லைங்களா, இந்த கரம்பும் சைட்டில் தான் வரும். இந்த கரம்புலேருந்து அப்படியே பயிர் வச்சுருப்பாருங்க. இது எல்லாமே இது அப்படியே மண் ரோடுங்க. கிட்டத்தட்ட ஒரு 700 அடி நம்மளுக்கு ஸ்டார்டிங்லேருந்து மண் ரோடு 700 அடி ஃப்ரண்டேஜோட 10 ஏக்கருங்க. சார் நீங்கள் பார்க்குறீங்க பாருங்கள், இது எல்லாமே நம்ம சைட்டில் வரும் சார். இந்த போகிறீங்க இல்லைங்களா மண் ரோடு, இது மண் ரோடு நம்ம பஞ்சாயத்து ரோடு தான் இது. அப்படியே பாருங்கள், இது ஃபுல்லாக இது ஒரு கிணறு சர்வீஸ் சார். அந்த வேப்ப மரம் தருது இல்லைங்களா, இது ஒரு கிணறு சர்வீஸ். இதுதான் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு கிணறு. இந்த பயிர் வச்சது பக்கத்தில் இந்த கரம்பாக இருக்குது பாருங்கள், பயிர் வைக்காமல், இதுவும் நம்ம சைட்டில் தான் சார் வரும். சார் சைட் பாருங்கள், கரெக்டாக இந்த ஜங்ஷன்லேருந்து சார் 3 ரோடு கட் ஆகுது பாருங்கள். இது ஒரு ரோடு கரெக்டாக இந்த இடத்துலேருந்து நம்மளுக்கு தார் ரோடு பார்த்தீங்கன்னா ஒரு 200 மீட்ரு. இது ஒரு ரோடு கட் ஆகுதுங்களா, இந்த கோழி பண்ணை இருக்குது. ஓகேவா. அப்படியே இதோ ஒரு ரோடு கட் ஆகுது பாருங்கள். இது நம்ம சைட்டுங்க. சைட்டு எங்கே இருந்துன்னா அதோ முள்ளலி மரம் இருக்குது பாருங்கள், அதோ கல் இருக்குது பாருங்கள், இந்த கல்லில் ஆரம்பித்து அப்படியே இது ஃபீல்டுங்க. கரெக்டாக அந்த பயிர் இருக்குது பாருங்கள், அந்த பயிர் நம்ம சைட்டில் வராது. அந்த பயிருக்கு முன்னாடி வரப்பு இருக்குது இல்லைங்களா, காலி கரம்பு, அந்த பயிரோட வரப்புல இருந்து அப்படியே ஃபுல்லாக சைட்டுங்க. சைட்டை ஆரம்பித்து இதோ அப்படியே தெரியுது பாருங்கள். இங்கேருந்து கரெக்டாக நான் உங்களுக்கு கடைசியாக காமிச்சேன் பாருங்கள், நல்ல நெல் பயிர் வச்சுருது பாருங்கள், அது வரைக்கும் நம்ம சைட்டு தாங்க. மொத்தம் 10 ஏக்கருங்க. இது எல்லாமே நம்மளுக்கு கிட்டத்தட்ட இந்த இடத்துலேருந்து ரோடு ஸ்டார்ட் ஆகிட்டு மண் ரோடு இந்த லாஸ்ட்டு காமிச்சேன் பாருங்கள், அது வரைக்கும் கிட்டத்தட்ட 500-600 அடி நம்மளுக்கு இந்த ஜல்லி ரோடு ஃப்ரண்டேஜ் கிடைக்குங்க. ஒரு சென்டோட விலை 25,000 ரூபா சொல்கிறாங்க, பேசலாம், நெகோஷியபிள் இருக்குது. இந்த 10 ஏக்கருக்குமே ஒரே பார்ட்டி சிங்கிள் சிக்னேச்சர் தாங்க. செஞ்சிலேருந்து சரியாக நம்மளுக்கு ஒரு 10 கிலோமீட்டர் 12 கிலோமீட்டர் வருங்க. சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள் சார். Thank you.